அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதியை வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடியது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புண்ணியத்தை பெருக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தர்ம காரியங்களில் நிறையா ஈடுபடுங்க. அன்னதானம் பண்ணுறது அதை வந்து ரொம்ப ஈடுபாடாக செய்துட்டு வாங்க. பொருட்கள் வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள், உணவுப் பொருட்கள் வாங்கலாம். மஞ்சள், உப்பு, அரிசி இந்த மாதிரிலாம் பொருட்கள் வாங்கலாம். தங்கமே தான் வாங்கணும்னு கிடையாது, வெள்ளி வாங்கலாம். எந்த பொருள் வேணாலும் நீங்கள் வாங்கலாம். அணிகலனில் தங்கமோ வெள்ளியோ கூட வாங்கலாம். அப்படி முடியாதவங்க கூட வீட்டு ஜாமானங்கள், மஞ்சள், அரிசி, உப்பு எது வேணால் வாங்கலாம். பருப்பு இந்த மாதிரி வாங்கிக்கலாம். மங்கள பொருட்களாக வாங்கிக்கலாம். குத்து விளக்கு வாங்குறதோ, காமாட்சி விளக்கு வாங்குறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாங்கலாம். அதேமாரி தானங்கள் வந்து செய்யணும், தர்மங்களும் செய்யணும். ஒரு வஸ்திர தானமோ அன்னதானமோ, அன்னதானம் செய்கிறது சிறப்பான பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் புண்ணிய காரியங்கள் செய்யுங்க. இன்றைக்கி கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் உதவிகளை செய்யுங்க. தண்ணி கொடுங்க, நீர்மோர் கொடுங்க, இந்த மாதிரிலாம் தானம் கொடுத்துட்டு இருக்கலாம். ஒரு கொடை வெயிலில் கொடை கொடை கொடுங்க, வெயிலில் வந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கொடை கொடுங்க. அந்த மாதிரி தர்ம காரியங்களும் தானம் பண்ணுறதையும் இன்றைக்கி அட்சய திருதியை செஞ்சீங்கன்னா புண்ணியம் பெருகும். அதனால் நம்ம தலைமுறையே வந்து நல்லா இருக்கும், கஷ்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கும்.